சாப்பாட்டு வேலை பேச சொல்லிட்டாரு. என்ன பேசுகிறதுன்னு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சதை பேசுகிறேன். மனிதன் பிறவி எடுத்ததே கர்மாவை கழிக்கிறதுக்கு தான். கர்மாங்கிறது காம krodha லோபம்னு மூணு ஐட்டத்தினால வருதுன்றான். காம krodha லோபம் அப்படிங்கிற இந்த லோபங்கிறது பேராசை. காமத்தை கூட கட்டுப்படுத்திடலாம் வயசான காலத்தில், லோபத்தையும் கட்டுப்படுத்திடலாம். இந்த குரோதத்தை கட்டுப்படுத்த முடியல. காரணம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான். எவ்வளோக்கு அவ்வளவு உப்பு புளி காரத்தை குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு கோபம் குறையும். கோபம் எந்த காலத்திலும் ஜெயிக்காது. மேச லக்னம்னாவே கோபம். செவ்வாய் ஆதிக்கம். மேச லக்னத்துக்கு 7ல் செவ்வாய் இருந்தால், துலாத்தில் செவ்வாய் இருந்தால் பயம் இருக்குன்றாங்க, நடுக்கம் இருக்குங்கிறாங்க. அதில் சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. செவ்வாயும் இருக்குது, ராகுவும் இருக்குது, குருவும் இருக்குது. இந்த குரு நட்சத்திரத்தில் ஏறுனா கொஞ்சம் மிதமாக கோபம் குறையும். சிந்தனை பண்ணி பார்ப்பாங்க கோபத்தை. அதே ராகுவில் பார்த்தாக்க ராகு நட்சத்திரம் ஏறி இருந்தால் கோபம் அதிகமாக இருக்கும். சித்திரைன்னாவ செவ்வாய், அது டபுள் மடங்காக போயிடும். ஆக கோபத்தை குறைக்கிறதுக்கு உப்பு புளிக்காரத்தை குறைக்கணும்னு சொல்லியிருந்தேன். குருவினுடைய பார்வை இருந்தால் கோபம் குறையும். குரு சுக்கிரன் பார்வை இருந்தால் கோபம் குறையும். வளர்பிறை சந்திரன் அப்படின்னாவே பார்வை இருந்தால் கோபம் குறையும். கோபத்தை கட்டுப்படுத்தாத வரலையும் நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறந்துக்கிட்டே தான் இருக்கணும். வயசான காலத்தில் காமமும் லோபமும் குறையும், பட்டு இந்த கோபம் மட்டும் குறையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வயதானவர்கள் கோபப்படுகிறார்கள். இது சாத்வீகத்தன்மையை கெடுத்து அசுரத்தன்மையை வளர்க்குது. அசுரத்தன்மை இருக்க இருக்க நம்ம பிறந்துக்கிட்டே தான் இருக்கணும். அசுரத்தன்மையில் பிறந்தவங்களும் இந்த கோபத்தை யாகம், தியாகம், தவம் முதலியவற்றை கடைபிடித்து ஜெயிச்சு இறைவனை அடைகிறார்கள் அப்படிங்கிறது கீதை சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
துல்லிய நிந்தா ஸ்துதி மௌனி சந்துஷ்டோ ஏன கேனச்சித்து அனிகேத ஸ்திரமதி பக்திமான்மே பிரியோ நரக அப்படின்னு ஒரு பக்தி யோகத்தில் 19வது ஸ்லோகம் சொல்லுது. துல்லிய நிந்தா ஸ்துதி, நிந்தான்னா திட்டுறது, ஸ்துதினா வாழ்த்துறது. நிந்த பண்ணாலும் சரி வாழ்த்துனாலும் சரி நீ மௌனமாக இருந்துரு, அப்படிப்பட்டவன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. அடுத்தது சந்துஷ்டோ ஏன கேனச்சித்து, சந்துஷ்டோ அப்படின்னா சந்தோஷப்படு, ஏன கேனச்சித்து எது கிடைத்தாலும் அதை வச்சு சந்தோஷப்படு அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. அப்படிப்பட்டவனையும் எனக்கு பிடிக்கின்றாரு. அ நிகேத, நிகேதன்னா இடம், வீடு. ஆ நிகேத அப்படின்னா வீடு தேடாதவன், இருக்க இடம் தேடாதவன், தான் இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு தேடாதவன் பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமானவர் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்திரமதி, பெருமாள் மேலே அதிகமான பக்தி, தீவிர பக்தி உள்ளவன். இந்த 4 குணமும் இருந்துச்சுனாவே பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கீதையில். இந்த துல்லிய நிந்தா ஸ்துதி மௌனி அப்படிங்கும்போது, ஸ்துதிங்கும்போது வெக்கப்படணும், வாழ்த்தும்போது நம்மளை வாழ்த்தும்போது வெட்கப்படணும், திட்டும்போது மௌனமாக இருந்துடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். திட்டுனா உடனே பதில், ஒரு அடி கொடுத்தோம்னா மறுபடியும் ஒரு அடி கொடுத்துட்றோம், அப்போ கர்மா தொடருதுன்னு அர்த்தம். ஒருத்தர் நம்மளை வந்து திட்டிட்டாங்கன்னா பேசாமல் இருந்தோம்னா கர்மா கழியுது, மறுபடியும் திட்டினோம்னா கர்மா கூடுது. கர்மா கூட கூட நாம் பறந்துக்கிட்டே தான் இருக்கணும், அதுக்கு விடிவு காலமே கிடையாது. கஷ்டத்துக்கு காரணம் பெரும்பாலும் பிறந்த நேரம், வேலை, ஹோரைன்னு சொல்லியிருக்காங்க. சாத்வீக கிழமை திங்கள் வியாழன், சாத்வீக ஓரை, அது டைம் போட்டிருக்கான் பஞ்சாங்கத்தில், அது தெரிஞ்சுக்கலாம். சாத்வீக வேலை, ஹோரைங்கிறதுல இந்த சனி புதன் அந்த 2 ஹோரையிலையும் ஒரு 20 நிமிஷம் விஷகாலம் இருக்குது. ஹோரை துவங்கி முதல் 20 நிமிஷம் விஷகாலம் ஹோரையிலேயே சொல்லியிருக்காங்க. ஹோரையை விட, அதாவது கௌரி பஞ்சாங்கத்தை விட ஹோரை சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் சனிக்கும் புதனுக்கும் முதல் 20 நிமிஷம் ஹோரையில் விஷகாலம் அப்படின்னு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம நல்ல ஹோரைன்னு செஞ்சோம்னா கெடுதல் தான் வந்து முடியும். அடுத்தாப்படி சுக்கிரன் சந்திரன் இவங்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் நடுவில் வர்ற 20 நிமிஷம் விசகோரை. அதே மாதிரி சூரியன் சுக்கிரன், சூரியன் திங்கள் குரு, அதாவது சந்திரன் சொல்லிட்டேன், குருவுக்கும் சூரியனுக்கும் கடைசி 20 நிமிஷம் விஷகாலம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரங்களை நம்ம கவனித்து செய்ய முடியுமான்னா செய்யணும், செஞ்சால் நல்லது. இது ஹோரையை பொறுத்தவரையிலையும் சொல்லியிருக்காங்க. மேலும் என்னதான் நம்ம நினச்சி நினச்சி செஞ்சாலும் நடக்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்குது. எல்லாமே திட்டம் போட்டு செஞ்சாலும் அந்த நேரம் தவறி போகிறதும் உண்டு. அதுக்கும் காரணம் நாம தான். அதை என்ன தான் நம்ம திட்டம் போட்டு செஞ்சாலும் நம்ம கூட்டாக ஒரு வேலை செய்யும்போது தவறுதல் நடக்கிறது சகஜம். இதை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.